வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மக்காச்சோளத்தில் படைப்புழு மேலாண்மை. ஏன்னா மக்காச்சோளன்றது வந்து maize. So today we are going to see the fall armyworm infestation. மக்காச்சோளம் fall armyworm, fall armyworm, that is called as படைப்புழு. This is American படைப்புழு, like that they can call Spodoptera frugiperda. This is Spodoptera frugiperda. மக்காச்சோளத்தில் பார்த்தீங்கன்னா படைப்புழு வந்து மிக முக்கியமானது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்லலாம் மக்காச்சோளத்தில் எந்த விதமான பூச்சிகளும் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா படைப்புழுன்ற ஃபால் ஆர்மியோட தாக்குதல் வந்து மிக அதிகமாக இருக்குது. இது வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கு விவசாயிகள் வந்து மிக அதிகமாக சிரமப்படுறாங்க. இதில் வந்து நம்ம எந்தெந்த முறையில் கட்டுப்படுத்தலாம் அப்படின்ற பார்ப்போம். Today the fall armyworm is a major problem in the maize. Lot of farmers are doing so many chemicals, all those things to control and manage this pest. Today we can see what are all the method we can control this fall armyworm. First one is deep plowing. Deep plowingனா ஆழமான உழவு. ஏன்னா இந்த ஃபால் ஆர்மியோட வந்து பியூப்பா வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிறதுக்கு இருக்குது. அதனால் நம்ம டீப்பாக நல்லா ஆழமாக உழவு ஓட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கடைசி உழவு வந்து நல்லா ஆழமாக ஓட்டுனோம்னா மண்ணுக்குள்ளே இருக்கிற பூஞ்சானத்தை அழிவதோடு மட்டும் இல்லாமல் அதோட பியூப்பா கூட்டுப்புழு எல்லாமே அழியும். அதோட வந்து கடைசி உழவில் வந்து 100 கிலோ ஏக்கருக்கு வந்து வேப்ப முன்னாக்கு சேர்த்துக்கணும். நல்லா தரமான வேப்ப முன்னாக்கு. We can add 100 kg per acre neem cake during the last plow. During the last plow, deep plow should be done and 100 kg per acre neem cake should be added. Second one is vidai nerthi, seed treatment. Vidai nerthi. Vidai nerthi na seed treatment. Seed treatment, second important method is seed treatment. In that we have to treat with the seed <coughs> cyanantraniliprole, that is cyanantraniliprole 19.8% plus thiamethoxam 19.8% FS at the rate of 4 ml per kg of seed. இந்த சயனான்ட்ரப்ரோல் தயாமித்தாக்சம் காம்பினேஷன் உள்ளதை வந்து 4 ml வந்து ஒரு கிலோ விதைக்கு நம்ம வந்து விதை நேர்த்தி செய்ய வேணும். இது வந்து எந்த இதில் கிடைக்குதுன்னா ஃபார்டன்சா டியோன்னு சொல்லிட்டு சிஞ்சன்டாவில் வந்து ஒரு ப்ராடக்ட் இருக்குது. சிஞ்சன்டா கம்பெனியில் ஃபோர்டன்சோ டியோ. இது வந்து விதை நேர்த்திக்கென்றே உருவாக்கப்பட்ட எஃப்எஸ் ஃபார்முலேஷன். எஃப்எஸ் ஃபார்முலேஷன்னா விதை நேர்த்திக்குள்ள ஃபார்முலேஷன். அதை வந்து நம்ம விதை நேர்த்தி செய்யும்போது முதல்ல வரக்கூடிய ஒரு 15-20 நாளில் வரக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகள் மற்றும் புழுக்களுக்கு வந்து இது கண்ட்ரோல் கிடைக்கிது. Doing this seed treatment with Fortenza Duo 4 ml per kg of seed, we can get early stages of controlling early stages of sucking pest and worm. Then அதிக அளவில் ஆண் பூச்சிகளை கவர இனக்கவர்ச்சி பொறி. மூணாவது இனக்கவர்ச்சி பொறி அப்படின்னு என்னென்னா வந்து pheromone trap. We have to place the pheromone trap for 5 number per acre. ஏக்கருக்கு வந்து 5 என்ற அளவில் வந்து நீங்கள் இன கவர்ச்சி பொறி வச்சிங்கன்னா இந்த இன கவர்ச்சி பொறி வந்து ஆண் தாய் பூச்சிகளை வந்து அழித்து கொன்றும். அப்போ ஆண் பூச்சி சத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஒரு ஜெனரேஷன் வந்து உங்களுக்கு காலியாகும். இன்னொன்று வந்து வரப்பு பயிர், that is the border crop. வரப்பு பயிர். Next one is the border crop. என்னென்ன வரப்பு பயிரை வைக்கணும்னா தட்டைப்பயிறு, சூரியகாந்தி, எள்ளு, துவரை, இதெல்லாம் வந்து நம்ம வரப்பு பயிராக வச்சுக்கலாம். That is cowpea, sunflower and gingelly, red gram. These things we can use as a border crop. It will attract the pest and we can easily kill the pest in the border crop. Then பூச்சிக்கொல்லிகள், insecticide. What of the insecticide we can use? 15 to 20 days, 15 முதல் 20 நாளில் பார்த்தீங்கன்னா அசாடிராக்டின், அதாவது வேப்ப முன்னாக்கு, வேப்ப எண்ணெய், அசாடிராக்டின். அசாடிராக்டின்றது என்னென்னா வந்து வேப்பத்தில் வேம்பு இருக்கு இல்லையா, அந்த கொட்டையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறில் இருக்கக்கூடிய நஞ்சு தான் அசாடிராக்டின். இது வந்து 1500 ppm, 1500 ppm வந்து 5 milli per litre of water அப்படின்ற இடத்துல வந்து அசாடிராக்டினை யூஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து குளோரன்ட்ரனிலிப்ரோல் 18.5%. இது வந்து கோரஜன் அப்படின்ற பேரில் கிடைக்கிது. இது 4 ml per litre of water, 4 ml per 10 litre of water வந்து நம்ம கோரஜன் யூஸ் பண்ணிக்கலாம், 10 லிட்டர் ஆஃப் வாட்டர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உயிர் பூஞ்சாணி கொல்லியில் வந்து பிவேரியா பசியானா ப்ளஸ் மெட்டாரைசியம் அனிசோப்ளியே அப்படின்னு இருக்குங்க. பிவேரியா பெசியானான்ற தமன் அப்படின்ற பேரில் கிடைக்கும். மெட்டாரைசியம் அனிசோஃபிலேவும் கிடைக்குதுங்க. தமன் காளி சக்கரா, இது வந்து காளி சக்கரா அப்படின்ற பேரில் கிடைக்குது. ரெண்டையும் வந்து 1 கிலோ வாங்கி ஒரு ஏக்கருக்கு வந்து நீங்கள் மணலில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அல்லது வந்து ஸ்ப்ரே பண்ணி மூலமாக வந்து இந்த மைக்ரோபியல் மூலியமாக வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். For 15 to 20 days Coragen, that is 4 ml 10 litre of water, and Beauveria bassiana Metarhizium, that is Daman and Kali Chakra, 1 kg per acre we can use. Then that 30லேருந்து 45 நாளில், 30லேருந்து 45 நாளில் வந்து முட்டை ஒட்டுண்ணி கொடுக்கலாம். முட்டை ஒட்டுண்ணி அது 50,000 இருக்குது முட்டை ஒட்டுண்ணி, அதை வந்து கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூச்சி மருந்து பார்த்தீங்கன்னா இமாமெக்டின் பென்சோயேட், இமாமெக்டின் பென்சோயேட்னு இருக்குது. அது பார்த்திங்கன்னா ப்ரொக்ளைம் அப்படின்னு பேரில் குருணை மருந்துன்னு கேட்பாங்க. 5 கிராமு இது வந்து கொடுக்கலாம். இது வந்து 4லேருந்து 5 கிராம் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம் இமாமெக்டின் பென்சோயேட்டை. இது வந்து ப்ரொக்ளைம் அப்படின்ற பேரில் கிடைக்குதுங்க. அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா நோவாலுரான் அப்படின்னு இருக்குது. நோவலுரான் வந்து 10 ml 10 litre of water. இது பார்த்திங்கன்னா ரீமான் அப்படின்ற பேரில் கிடைக்கிது நோவாலுரான். இதே வந்து நம்ம அது இல்லைன்னா இதை கலந்து பண்ணிடலாம். அப்படி இந்த கெமிக்கல் இல்லை நம்ம இயற்கையாக செய்ய போகிறோம்னா அதே வந்து தமனு காளி சக்கரா 1 கிலோ வந்து ஒரு ஏக்கருக்கு கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா இது செத்துரும். அப்போயும் சாகலை அப்படின்னு வச்சிங்கன்னா திருப்பி வந்து 60லேருந்து 65வது நாள் மூன்றாவது ஸ்ப்ரே கொடுக்கணும். இதுக்கு வந்து ஸ்பின்னோட்டிரம் அப்படின்ற ஒரு கெமிக்கல் இருக்குது. ஸ்பின்னோட்ரம் வந்து 11.7% SC. இது வந்து 5 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு கொடுக்கலாம். இது வந்து டெலிகேட் அப்படின்ற பேரில் வந்து ஸ்பினோட்ரம் கிடைக்குதுங்க. அப்படி இது கெமிக்கல் உள்ள நம்ம இயற்கையாக போகிறோம் அப்படின்னா கூட நம்ம வந்து திருப்பி வந்து அதே வந்து தமனியும் காளி சக்கராயும் ஒரு ஒரு கிலோ ஒரு ஏக்கருக்கு கொடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த மெத்தடெல்லாம் நம்ம கடைபிடிச்சா மட்டும்தான் வந்து நம்ம வந்து இந்த fall armyworm அப்படின்ற சொல்லக்கூடிய படைப்புழு வந்து நம்ம ஒருங்கிணைந்த முறையில் கட்டுப்படுத்த முடியும். இல்லைனா வந்து புழு வந்து நீங்கள் ஒரு நாள் இல்லை அடுத்த நாள் சாயந்தரமாக போய் பார்த்தீங்கன்னாவே வந்து பயிரில் உள்ள எல்லாத்தையும் கருது முதற்கொண்டு காலி பண்ணி பயிர் மக்காச்சோள காடே வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இதை மக்காச்சோளம் பயிரிட போறீங்கன்னா இந்த முறையை கடைபிடித்து உங்களோட தோட்டத்தில் வந்து படைப்புழு தாக்குதலை மேலாண்மை செய்யலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.